ஒரு சன்னியாசி, ஒரு மட தலைவர், ஒரு ஆசிரமவாசி, ஒரு தேவாலய பாதிரியார், ஒரு அசுரத், இவங்கெல்லாம் ஒரு நேரம் சாப்பிட்டா போதுமானது. இதை நான் சொல்லலை, சித்தர் பெருமக்கள் சொல்கிறாங்க. ஒரு நேரம் சாப்பிடுபவன் யோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி. வாழ்க்கையில் அனைத்து கொண்டாட்டங்களையும் கொண்டாடக்கூடியவன், அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கக்கூடியவன், அவனுக்கே ரெண்டு வேளை உணவில் அதிகமான எனர்ஜி கிடச்சிரும் போல். அதனால தான் அவங்க ரெண்டு வேளை உணவு போதும்ட்டாங்க. நீங்கள் வாழ்க்கையை பெருசானா கொண்டாடிடல, பெரிய சுகத்தெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிடல, பேர் தான் குடும்பஸ்தனாக இருக்கீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு நேரம் உணவு சாப்பிடலாம். நான் சொல்கிறது டீ காப்பியே சேர்த்து சாப்பிடும் போதே டீ காப்பியை சேர்த்து சாப்பிட்ருங்க. மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி. எவன் நோயாளியாக விரும்புகிறானோ அவனுக்கு மூன்று வேளை உணவு அவசியம். நோயாளியாக விரும்புகிறவனுக்கு, நீங்கள் நோயாளி விரும்புகிறீங்களா? நல்லா யோசிங்க. நோயாளியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மூன்று வேளை உணவு கொடுக்கணும். அது பத்திய உணவாக இருக்கும். இப்படி ரெண்டு கண்ணோட்டத்தில் புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ரெண்டு வேளை உணவுக்கு தான் தகுதியானவங்க. நீங்கள் காப்பி டீ சாப்பிட்றது, வடை சாப்பிட்றது, அப்புறம் சினாக்ஸு சாப்பிட்றது, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா 8 நேரம் ஆவரேஜாக ஒரு மனுஷன் சாப்பிட்றான். இன்றைக்கி ஒரு ஃபேமிலி மேன் சாப்பிட்றான். அப்புறம் மருத்துவமனைகள் பெருகுமா பெருகாதா? மருத்துவமனையோட பிளானே அவங்களை அதிகமாக சாப்பிட வைக்கிறதால. அதிகமாக சாப்பிட்டா மட்டும்தான் அதிகமான நோய்கள் வரும். குறைவாக சாப்பிட துவங்கிட்டிங்கனாலே நோய்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். ஏன்னா உடம்பு படைத்த இறைவன் இருக்கானே முட்டாள் கிடையாது. உடம்போட அறிவு இருக்கு இல்லையா, அது வந்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய சக்தி படைத்தது. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடவுள் குணமாக்குகிறார், மருத்துவர் கட்டணம் பெறுகிறார்னு ஒரு பழைய பழமொழி உண்டு ஆங்கிலத்தில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மொத்தம் உடம்பு தன்னைத்தானே தான் சரி பண்ணிக்கிறது. இந்த மருத்துவமனைகளும் சரி, இந்த மருத்துவ முறைகளும் சரி, உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் ஏற்படுத்துது. ஆனால் உண்மையிலே குணமாக்குறது உங்களுடைய உடல் தன்னைத்தானே குணமாக்கி கொள்கிறது. இனிமேல் நான் உங்களுக்கு ரொம்ப நான் சொல்ல விரும்பலை. ரெண்டு நேர உணவுக்கு மாறுங்க. நிச்சயமாக ரெண்டு நேர உணவுக்கு மாறி தான் ஆகணும். கடும் உழைப்பாளியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உடல் உழைப்பே இல்லை அப்படின்னா ஒரு நேர உணவுக்கு படிப்படியாக கொண்டு வந்துருங்க. ரொம்ப அதிசயம்லாம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி செஞ்சிருவேன், செஞ்சு அனுபவப்பட்டுட்டு தான் சொல்லுவேன். நான் துறவற வாழ்க்கை வாழ்ந்த போது அதிகமான வேலை செய்தேன். அதிகமான வேலைகள், தோட்ட வேலை தான் எல்லா வேலையும் செஞ்சேன். அன்னைக்கு என்னுடைய உணவு ஒரு வேளை உணவு தான். ரெண்டு நேரம் உணவாக்குனேன், அடுத்து ஒரு நேரம் உணவாக்குனேன். மிக ஆரோக்கியமாக இருந்தேன், மிக மிக ஆரோக்கியமாக இருந்தேன். அதை ஓப்பனாக ஒத்துக்கிறேன். இன்றைக்கி நான் தவறு செஞ்சுட்டேன். வழக்கம் போல் உங்களை போல் மூன்று உணவுக்கு மாறிட்டேன். அது விளைவாக என்னுடைய உடல் எடை கூறி விட்டது. உடல் பழைய ஆரோக்கியம் இல்லை. இப்போ மீண்டும் உங்களுக்கு சொல்வதன் மூலமாக எனக்கு நானே சொல்கிறேன், இரண்டு நேர உணவாக்கி அடுத்து ஒரு வேளை உணவாக மாற்றப் போகிறேன். என்னுடைய பழைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கப் போகின்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடன் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.